சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ ஞானசாய் பாபா மந்திர், வெங்கடேஸ்வர நகர், அம்பத்தூர். சாய் ஸ்ரீ பரசுராம் குருஜி என்னுடைய பேர். துனியின் அற்புதங்கள் சொல்லலாம், இல்லை துனியின் மகிமைகள் சொல்லலாம். ஷிரடியில பாபா வாழ்ந்த காலத்தில் துனி எனும் புனித நெருப்பை, துனி என்றால் புனித நெருப்பு, அந்த புனித நெருப்பை உருவாக்கி குஷ்டரோகிகளையும் தொழுநோயாளிகளையும் அந்த உதியை கொடுத்து அவருடைய ரோகத்தை குணமாக்கினார். இதே போல கலியுகத்தில் அவதரித்து பக்தர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யக்கூடிய மகான் ஷிரடி சாய்நாதர். சாய்பாபா துனி எனும் புனித நெருப்பை ஏற்றிருக்கார். அது எல்லாருடைய பாபா கோயிலையுமே அந்த நெருப்பானது எரிந்து கொண்டிருக்கிறது. இது எதுக்காக அந்த துணி நெருப்பை எரிய விட்டுருக்காருன்னா, கலியுகத்துல கர்ம வினைகள் நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதிகள் எல்லாம் சரியான கொடுக்காததுனால கர்மா ஏறிண்டே போகுது. இந்த கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், கர்மாவுக்கு பண்ண பண்ண நம்ம பண்ணலை அப்படின்னா அந்த பித்ரு சாபம் கொடுத்துருவாங்க. பித்ரு சாபங்கள் ஏறிண்டு போனால் நம்மளுக்கு என்னென்ன நடக்கக்கூடிய காலாகாலத்தில் நடக்கக்கூடியதெல்லாம் வந்து தடங்கள் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ஜென்ம சாபங்கள், ஏதாவது முன்னோர்கள் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது இதில் வந்து சாபம் விட்டுருப்பாங்க, உன் குடும்பமே இதாகக்கூடாது அப்படின்னு, விருத்தியாகக்கூடாதுன்னு சொல்லி சாபம் விட்டுருப்பாங்க. அது மாதிரி நம்ம செய்ய அன்றாடம் செய்யக்கூடிய பாவங்கள் இதெல்லாம் பாபா என்ன பண்றாருன்னா துணியை உருவாக்கி துனி பூஜை என்னும் பூஜையினால் அந்த கர்மாவை நம்மளுக்கு அந்த கர்ம வினைகளிலிருந்து விடுபடுத்துகிறார். எப்படின்னா, எந்த சுவாமிகிட்டையுமே கர்மாவை குறைக்கிறதுக்கான மந்திரங்கள் கிடையாது. பாபா வந்து கர்ம தொம்சினே நமஹான்னு சொல்றார் சாய் சகஸ்ரநாமத்துல. கர்ம தொம்சினே நமஹா, கர்மத்தை உடைப்பவருக்கு நமஸ்காரம். கர்ம கர்ம விசாரணாத நமஹா, கர்ம பீஜம் ஷாம் கர்த்ரே நமஹா, கர்ம நிர்மூல சாமாத நமஹா, கர்ம வியாதி விபோகினே நமஹான்னு வரும். கர்ம வியாதினா ஜெனட்டிக் ப்ராப்ளம், நம்மளை முன்னோர்களுக்கு அந்த ரத்த சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் நம்மளை விட்டு விலகணும். கர்ம வியாதி விபோகினே நமஹா, கஷ்ட நாசகர ஔஷதா, கஷ்டங்கள் விலகி போகணும். கல்யாணம் தன்னாமணி நம, கல்யாணம் நடக்கணும். சத்சந்தான வரப்பிரதாயமா, எங்களுக்கு அடுத்து குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. இது மாதிரி நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு வேணும், நம்மளை என்னெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகணுங்கிறத சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களை நூற்றி எட்டாக அதை என்ன நம்மளுக்கு தேவைப்படுங்கிறத மட்டும் இந்த துணி பூஜைகளை சொல்லி அந்த பூஜை பண்ணணும். ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் பரிகாரங்கள் இருந்தால் கூட பாபா சொல்றார், என்னிடம் வா, ஜோதிட சாஸ்திர ரகசியாய நமஹான்னு சொல்றார். ஜோதிடத்திலையும் சாஸ்திரங்களையும் இருக்கக்கூடிய ரகசியங்கள் எனக்கு தெரியும், நீ என்னை சரணடைந்தால் அதை கூட நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த துணி பூஜை. இது ரொம்ப உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல, ரொம்ப ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, வேலை கிடைக்கல, சரியான வேலைகள் இல்லை, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை அப்படின்னா இந்த நவகிரகங்களுக்கான நவதானியங்கள், ஒம்பது நவதானியங்கள் ஆளக்கூடிய சக்தியை வந்து இந்த நவகிரகங்கள் தான். இந்த ஒம்பது நவதானியங்கள், மட்டை தேங்காய், நெய், தேன் வைத்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த கோயிலையாக இருந்தாலும் சரி இந்த துணி பூஜையை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் என்ன பிரார்த்தனைகள் வேண்டிட்டு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா துணி இந்த புனித நெருப்பில் நீங்கள் போட்டுட்டு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த துணி பூஜையை பண்ணி அந்த உதியை வாங்கி நீங்கள் டெய்லி அந்த தண்ணியில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வியாதியோ சரியாயிடும். அதான் பாபா சொல்லியிருக்கார், விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும். அந்த உதியானது அவ்வளோ மருந்து. அந்த மருந்து டெய்லி தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம், டெய்லி நெத்தியில் இட்டுக்கோங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தினால சீக்கிரம் உங்களை விட்டு எல்லாமே விலகி போகும். துணி பூஜை பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிற கோயிலாக இருக்கலாம், இல்லை நம்ம கோயிலையும் வந்து டெய்லி மார்னிங் இந்த துணி பூஜை நடக்குது. உங்களுடைய கர்மாவை, பித்ரு சாபங்களை, கண் திருஷ்டிகளை, ஜென்ம சாபங்களை நிவர்த்தி செய்து சந்தோஷமாக வாழ பாபாவை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் லக்ஷ்மீ நாராயணாய நமஹ. ஓம் அகண்ட சச்சிதானந்தாய நமஹ. ஓம் அகில ஜீவவத்சலாய நமஹ. ஓம் அகில வஸ்து விஸ்தாராய நமஹ. ஓம் குமாராண்யவந்திதாய நமஹ. ஓம் அகிலாதீதானமித்தாய நமஹ. ஓம் அகில வேத சப்ரியாய நமக. அகிலாண்ட சுரபி பிண்ட பிண்ட வித்திகாய நமஹ. அக்ரண்யாய நமக. கரியபூம்னே நமக. அகணித குணாத நமக. சௌவசன்னிவர்த்தினே நமக. அச்சிந்த மகிம்னே நமக. சலாய நமக. அச்சுதாய நமஹ. சஹஸ்ரவே நம. அஜ்ஞானதிவிராதானம் சுமாய நமஹ. அஜன்மஸ்திதிநாதகாய நமக. நீமாதி விபூஷிதாய நம. துன்யத துனீஜ்வாலாம் ஆக்பைவ நிவர்த்தகாய நமஹ. துல்பன மகாஷாத் வக்தித்ரீநாதீரதவஸ்தாய நமஹ. அதிநம்ர ஸ்வாபகாய நமக. அன்னதான சதாரிஷ்டாத நமகாவும் அதீதி புகுஷே சுபுகே நமஹ. திருஷ்ய லோகசஞ்சாரிணி நமஹ. அத்ருஷ்டபுருதரிஷ்ட்ரே நமஹ. அத்வைதானந்த சத்யஞானாய நமக. அத்புதானந்த சக்ருதே நமஹ. அதிஷ்டானாய நமஹ. அதர்மேரதுர்யே நம. அதியஜ்ஞாய நம. அதிபூதாய நமஹ. அதிதெய்வதாய நமஹ. அத்தக்ஷகாய நமகானந்தாய நமகாவும் அனந்தநாம்னே நமகானந்த குணபூஜனாய நமக. அனந்தா ஜாதி வித்யாய நமக. அனல்காதிமானிதாய நமஹ. அனவரத சமாதிஸ்தாதாத நம. அநாத பரிரக்ஷகாய நமஹ. அனன்ய பிரேம சம்ருட்ட குருபாத விலான கிருதே நம. அனாவிருட சித்தஜே நமக. அனாமய வயப்பிரதாய நமக. அநாதிமத் பரபிரம்மணே நமக. அநாகத திவாகராஜ நமானிமேச பபுஷே நம. அனுகிரகமூர்த்தயே நம. அனுவர்த்தித வேங்குஷாய நமக. அநேக திவ்யமூர்த்தயே நமக. அநேக புத தர்ஷனாய நமக. அநேக ஜன்மம் பாபம் ஸ்மிருதி மாத்ரேன ஹாராஜ நமக. அநேக ஜன்ம விருத்தாந்த சவிஸ்தாதார முத்ரதே நமக. அநேக ஜன்ம சம்பிராப்த கர்மபந்த விதாரணாய நமக. அநேக ஜன்ம சம்சிக்தி சக்தி ஞானதர்பதே நம. அந்தர்வஜே சர்வாத்ம வியாப்தாய விலங்காதாய நம. கர்மஸ்வரூபிணே நமக. கர்ம கர்ம விசாரணாய நமக. கர்மபீஜம் ஷாம் கர்த்தரே நம. கர்ம நிர்மூல சாமாத நமக. கர்ம வியாதி விபோகினே நம. கர்மபந்த விநாசகாய நம. கமலீபகாரிணி நம. கலாபிரத்யக்ஷ தெய்வதாத நமக. கலியுக விரதாத நம. கலியுத்த போஜனே நமக. கல்யாண நம. நம. கல்யாண குணபூஜனாத நம. கவிதாத கஷ்டநாசகர ஔஷதாத நம.
ஆனந்த சுரூப சாய்நாத மகாகுருவே நமஹ. ஓம் சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோகதோஷ வியாதி நிவாரணம் ஞான சாய்நாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பல சித்திரஸ்து.